முதல் படைவீடு திருப்பரங்குன்றம்.
முருகா நீயே என் பிள்ளை வேலனே நீயே என் உயிர்.
முதல் படைவீடு மணவாழ்வு. இங்கு சுப்பிரமணியர் மணவாழ்வு வடிவில் வழிபாடு செய்யப்படுகிறார்.
விளக்கேற்றி கோவில் வந்தேன், உன் பெயர் சொல்லி அழுதேன்.
இரண்டாவது படைவீடு திருச்செந்தூர் கடற்கரை தலம் சூரபத்மன் வதை.
மலர் சாத்தி வேல் வணங்கி என் வலியெல்லாம் உன்னிடம் வைத்தேன்.
சூரபத்மன் வடிவில் கடற்கரை அருகே பரிபாலிக்கப்படும் தலம்.
ஏன் என்ற கேள்வி எல்லாம் உன் பாதத்தில் கரைந்து போக.
மூன்றாம் படைவீடு பழனி தண்டாயுதபாணி ஞான வடிவம்.
முருகா நீயே என் பிள்ளை வேலனே நீயே என் உயிர்.
ஞான வடிவத்தில் தண்டாயுதபாணியராக சுப்பிரமணியர் பழனி மலைவில் அருள் பாலிக்கிறார்.
விளக்கேற்றி கோவில் வந்தேன், உன் பெயர் சொல்லி அழுதேன்.
நான்காவது படை வீடு ஆன சுவாமி மலை.
மலர் சாத்தி வேல் வணங்கி என் வலியெல்லாம் உன்னிடம் வைத்தேன்.
சிவபெருமானுக்கு உபதேசம் செய்த தலம் சுவாமி மலை மலை அருகே சுப்பிரமணியர் சிவபெருமானுக்கு உபதேசம் செய்த இடம்.
ஏன் என்ற கேள்வியெல்லாம் உன் பாதத்தில் கரைந்து போக. முருகா நீயே என் பிள்ளை வேலனே நீயே என் உயிர்.
ஐந்தாம் படை படைவீடு திருத்தணி வீரை சாந்த வடிவம். வீர சாந்த வடிவில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் தலம்.
விளக்கேற்றி கோவில் வந்தேன், உன் பெயர் சொல்லி அழுதேன்.
ஆறாம் படைவீடு பழமுதிர் சோலை வள்ளி தேவியுடன் அருள் பாலிக்கும் வனத்தலம்.
மலர் சாத்தி வேல் வணங்கி என் வலியெல்லாம் உன்னிடம் வைத்தேன். ஏன் என்று